சில பேர் சொல்லுவாங்க, என்னை யாரையும் புரிஞ்சுக்கிறது இல்லை, நான் ஏன் மற்றவங்களை புரிஞ்சுக்கணும், என்னை புரிஞ்சுக்காத அந்த உலகத்தை நானும் புரிஞ்சுக்கணும் அவசியமே இல்லை அப்படிம்பாங்க. பொதுவாக ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, நல்லா கவனிங்க. நம்ம மற்றவங்க நம்மளை புரிஞ்சுக்கிறவங்க மட்டும் நமக்கு நம்ம கவலைப்படுறோமே தவிர நாம மற்றவங்களை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோம் அதை எப்போ யோசிச்சிருக்கோமா? நமக்கு ஒருத்தர் தேவை இருந்தால் மட்டும்தான் நம்ம அவங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். நமக்கு தேவையில்லாத ஒரு நபர் நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோமா? அதே மாதிரி தான் மற்றவங்களும் நம்மக்கிட்ட தேவை இருந்தால் மட்டும்தான் நம்மளை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. இல்லை நம்மளை புரிஞ்சுக்க அவங்க ட்ரை பண்ணுறதே இல்லை. இதை நம்ம உணர்ந்துட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். என்னை அவங்க புரிஞ்சுக்கலையே, என்னை அவங்க இது பண்ணலையே, விட்டுருங்க. புலம்புறதே வாழ்க்கையை வச்சா வாழ்க்கையை ரொம்ப போயிடும். நட்பு அப்படிங்கிறது வந்து நெருக்கமாக இருக்கிறது நல்லதுதான். சம்டைம் கொஞ்சம் தூரமாக இருக்கிறது இதை விட ரொம்ப நல்லது. தூரமாக இருக்க நட்புக்கு ஆயுள் அதிகமாக இருக்கும். நல்லா கவனிங்க. அப்பப்போ அவசர தேவைக்கு உதவுறது, ஏதாவது எமர்ஜென்சினா பேசுறது, பல ஏதாவது உதவி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஏதாவது ஆறுதல் தேடுறது, இந்த மாதிரி நட்புகளுக்கு ஆயுள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அக்கா நெருங்கிய நட்புக்கு ஆயுள் இல்லை அப்படின்னு சொல்ல வரல. தூரமாக இருக்க நட்புகளுக்கு இன்னும் கொஞ்சம் ஆயுள் அதிகமாக இருக்கும். டெய்லி பார்க்குற முகத்தை விட வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு டைம், இந்த மாதிரி பார்க்குற முகங்களுக்கு இன்னும் கூட ஆயுள் அதிகமாக இருக்குது. ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் நம்மளுக்கு தெளிவாக நம்மளை புரிஞ்சுக்கணும், நம்மளோட நம்ம சொல்படிலாம் அவங்க நடக்கணும், நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நடக்கணும், அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணாங்க. நமக்கு மற்றவங்க எப்படி நம்ம நடக்கணும் ட்ரை பண்ணுறோமோ அதே மாதிரி மற்றவங்க நம்ம நினைச்சாங்கன்னா என்ன பண்ணுறது? நமக்குன்னு ஒரு சுயம் இருக்கிற மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு சுயம் இருக்குது. அதை மட்டும் நம்ம புரிஞ்சிட்டாலே அவங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும், நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும்.